தங்க பிள்ளைகளா, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. இது வந்து அம்பாளுக்கு படையலிட்ட கத்திரிக்காய். இது இந்த கத்திரிக்காயில வந்து நம்மளுடைய அம்பாளுடைய முகம் வந்து எவ்வளவு அற்புதமா தெரியுது பாருங்களேன். இங்க பாருங்களேன், ஃபுல்லா காஞ்சி போச்சு இது. இது சைடில் அம்பாளுடைய முகம், நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து எப்போதுமே அற்புதத்தை நிகழ்த்தல, அதுவும் எப்படி சொல்றதுன்னா அவ்வளவு விஷயம் செய்வாங்க. இன்னைக்கு இந்த காய்கறியில அம்பாளுடைய முகம், அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் தேங்காய், உருளைக்கிழங்கு படையெல்லாம் அம்பாளுடைய முகம் வந்து அற்புதமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. இது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது இது பகிர்தில். உங்களுக்கு சந்தோஷமா இருந்ததுன்னா உங்கள் உறவுகளுக்கும் இந்த பதிவை பகிர்ந்துக்குங்க. ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகளா, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. இது வந்து அம்பாளுக்கு படையலிட்ட கத்திரிக்காய். இது இந்த கத்திரிக்காயில வந்து நம்மளுடைய அம்பாளுடைய முகம் வந்து எவ்வளவு அற்புதமா தெரியுது பாருங்களேன். இங்க பாருங்களேன், ஃபுல்லா காஞ்சி போச்சு இது. இது சைடில் அம்பாளுடைய முகம், நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து எப்போதுமே அற்புதத்தை நிகழ்த்தல, அதுவும் எப்படி சொல்றதுன்னா அவ்வளவு விஷயம் செய்வாங்க. இன்னைக்கு இந்த காய்கறியில அம்பாளுடைய முகம், அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் தேங்காய், உருளைக்கிழங்கு படையெல்லாம் அம்பாளுடைய முகம் வந்து அற்புதமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. இது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது இது பகிர்தில். உங்களுக்கு சந்தோஷமா இருந்ததுன்னா உங்கள் உறவுகளுக்கும் இந்த பதிவை பகிர்ந்துக்குங்க. ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை.